ட்ரெண்டிங்காக இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே பாருங்க, மொத்தமே ஒரு முப்பதாயிரம் ரூபா இருந்தால் நீங்கள் அந்த பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த மாதிரி எல்லாமே ரோட் சைடில் சின்ன சின்ன தள்ளு வண்டியில் போடக்கூடிய கடைகளாக இருக்குது. அண்ட் நிறைய ஃபாரின் ஃபுட் ஐட்டம்ஸை அந்த சின்ன ஒரு ஸ்பேஸில் அவங்க வந்து பண்ணி தராங்க. இந்த வேஃபில் மாதிரியான ஐட்டம்ஸ், நிறைய sweet items, ice cream items, இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் நம்ம போய் டேஸ்ட் பண்ணக்கூடிய உணவுகள்லாம் கூட சின்ன சின்ன கடைகளில் ஒரு ஒரு பத்து ஐட்டம் அஞ்சு ஐட்டம் மெனு இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமா அவங்க வந்து கொண்டு வந்துடுறாங்க. சின்ன சின்ன கடைகள்ல அந்த அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல அவங்க கொண்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸஸ் உண்மையிலேயே நல்லா போகும். பட் ஆனால் எடுத்த உடனே நீங்கள் ஹோட்டல் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கையை சுட்டுப்பீங்க. இப்போ இந்த ஃபுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்கு. சிலர் வந்து வெறும்னே ஃப்ரைட் ஐட்டம்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனோட karma மட்டும் இல்லாமல் ராகுவினுடைய கர்மாவும் இருக்கணும். முதல்ல பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இது உங்களோட ஆறாம் பாவத்தோடவும் இல்லை பத்தாம் பாவத்தோடவும் சம்மந்தப்படணும். இல்லை துலா ராசி, துலா லக்னம், சந்திரனோட karma, இந்த karma உங்களோட ஆறாம் பாவத்தோடவும் பத்தாம் பாவத்தோடவும் லக்னத்தோடவும் சம்மந்தப்படணும். பட்டாதான் நீங்க ஃபுட் பிஸ்னஸ்க்குள்ளவே காலடி எடுத்து வைக்க முடியும்.